Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளுடைய குரு அதிச்சார பலனை பற்றி பார்க்க போறோம். துலா ராசிக்கு குரு அதிச்சார பலன் அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம் டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஒன்றரை மாச கால அளவு. இந்த ஒன்றரை மாச கால அளவில் நம்ம செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்களும் பரிகாரங்களும் நம்மளுக்கு அடுத்தால ஒரு கால அளவை கொஞ்சம் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சா நல்லா இருக்கும் இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ண ஒரு ஒரு செகண்ட் சேஞ்ச் கொடுத்தா கூட நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி தோணும் இல்லையா? அதை வந்து நம்ம இந்த குரு அதிச்சார பலனில் நம்மளால மாற்றி அமைக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணி பார்க்க போறோம். அதில் மாற்றி அமைக்கிறதுக்கு நம்ம சொல்ற பரிகாரங்களும் அந்த பலன்கள் இதெல்லாம் நமக்கு நடக்கும் தெரிஞ்சு அது நடக்காமல் இருப்பதற்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கறதும் தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய கொஞ்சம் ஒரு செயல் மாற்றம் கிடைக்கும் போது ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த ரிலீஃபை தான் நம்ம வந்து பாக்குறோம் குரு அதிச்சார பலன்களில். இப்போ குரு அதிச்சார பலன்கள் வந்து மிதுன ராசில இருந்து கடகராசிக்கு நகர்கிறது. நகரும் போது துலாம் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்ப வந்து துலாம் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து சார்ந்த விஷயங்களில் மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கலாம். தொழிலில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்க போகுது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொழில் தொழில்ல வந்து ஏதாச்சும் கூட்டு முயற்சி தொழில்கள் நீங்க செய்வதற்கு தயாராவீங்க. ஆனால் அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் மண்டையில வந்து ரொம்ப சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இது கௌரவம் சார்ந்த பிரச்சனையாக மாறுகிறது. நிறைய வந்து உங்களுக்கு விரயமாகும் அப்படிங்கிறத. நிறைய விரயம்னா மனம் வந்து ரொம்ப அடிக்கடி மனம் வந்து ஒரு எவ்வளவு செஞ்சாலுமே முழுமை பெறாத தன்மை. நான் இவ்வளவு உழைச்சிருக்கேன், என் தொழிலுக்கு நான் இவ்வளவு பங்கீடு கொடுத்திருக்கேன், ஆனாலும் எனக்கு அது முழுமையான ஒரு வெற்றியை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஃபீல் உருவாகக்கூடியதாக இருக்கும். மனம் வந்து சோர்வையும் அயர் அயர்வையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயத்துல போட்டி போடுற மாதிரி இருக்கும் இந்த தொழில். அதனால தொழிலில் கௌரவம் சார்ந்த விஷயம் நிறைய போட்டி போடுது அப்படிங்கிறது. இன்னொன்னு கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவுல வந்து ஒரு ஈகோ கிளாஸ் ஆகுற மாதிரி இருக்கும். எப்போதுமே கணவன் அல்லது மனைவியை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இவன் ஏன் என்னை இப்படி பண்றான், இவன் ஏன் என்னை இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் வந்து அவங்கள பத்தியே ஆப்போசிட் பார்ட்னரை பத்தி திங்கிங் அதிகமான துணைவிகளை பற்றி உங்களுடைய துணைகளை பற்றி அதிகமான சிந்தனைகளை பயன்படுத்திக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். வருமான விஷயம், குடும்ப சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மன உளைச்சலை தருவதாக இருக்கிறதுனால இதுல வந்து நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது. ஆனா பதவி உயர்வு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளா இருக்கு. வெளிநாட்டு டிராவல், படிப்புக்காக வெளிநாட்டு டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. பணம் விரயமாகுவதை கொஞ்சம் தடுத்துக்கோங்க அப்படிங்கிறது இருக்கும். அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ்க்குள்ளேயது பயம் இருக்கும். அதான் என்ன தெரு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உம் ஒன்றரை மாச காலம் நல்லா நிம்மதியாக தூங்குவதற்கான ஒரு காலமாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய மண்டையில இழுத்து போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நிறைய மன அழுத்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது. ஆனால் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் நல்ல வளர்ச்சி கிடைக்குங்கிறத விட ஒரு புகழ் கிடைக்கும். இந்த சொசைட்டில ஒரு அங்கீகாரம் கிடைச்ச ஒரு நபராக இருப்பீங்க. உங்கள் பாசத்தை யாரும் முழுமையாக மதிக்காத தன்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்க பாசம் காமிப்பது கூட சும்மா வேஸ்டா இருக்கிற மாதிரி நிற்கும். திடீர்னாப்புல ஒரு சேஞ்சஸ் ஆகும். ஒரு உங்களுடைய தூக்கமும் சரி, உங்களுடைய நிறைய விஷயங்கள் ஒரு சேஞ்ச் கொடுக்கும். அப்புறம் ரெட்டைத்தனமான ஒரு இது மாதிரி திடீர்னு அப்புறம் ஒரு சுறுசுறுப்பு உருவாக்கி கட கட கடன்னு எல்லா இதுவும் செய்வீங்க. உங்களோட அறிவு சார்ந்த விஷயமும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுற தன்மையை ஆக்டிவேட் பண்ணினீங்கன்னா அது ரொம்ப வளர்ச்சி கொடுக்கும். பொதுவாக உங்களுக்கு அறிவு பலம் அதிகரிக்க அதிகரிக்கும் போது உங்கள் உங்க நீங்க வந்து அதை செயல்படுத்த முடியாமல் தடுப்பீங்க, செயல்படுத்த முடியாமல் கஷ்டப்படுவீங்க. அந்த செயல்படுத்த முடியாம கஷ்டப்படும் போது என்ன பண்ணா, திருப்பதி பெருமாளுக்கு யார் நடைபயணம் போறாங்களோ அவங்களுக்கு நீங்க வந்து உணவு வாங்கி கொடுத்தல், அவங்களுக்கு பா இந்த பாத இது அதாவது செருப்பு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கறது நல்லது. அல்லாட்டா அந்த நடைபயணம் போறவங்களை பார்த்து அவங்கள அந்த போற வழியில நீர் ஆகாரம் அந்த மாதிரி வாங்கி கொடுப்பது சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மனம் வந்து எவ்வளவுதான் நம்ம இது பண்ணாலும் லயச்சிருந்தா பணம் சார்ந்த விஷயத்திலேயே ரொம்ப உள்ளுக்கு போய் இருப்பீங்க. ஒரு கௌரவம் அந்தஸ்து கூடினா கூட பண விஷயத்தில் ரொம்ப டைட்டா ஓடுற மாதிரி இருக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குழந்தைங்க வந்து அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்கள் அப்படிங்கிறது. குலதெய்வ அருள் கிடைக்காமல் கஷ்டப்படுவீங்க. அதனால குலதெய்வத்துடைய அருளை வாங்குவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. நிறைய போராட்டங்கள், நிறைய போராடுவீங்க. அதே மாதிரி நிறைய வெற்றிகளை குவிக்கிறதுக்காக நீங்க வெற்றிகள்னா ஆஹ் லாபங்களை பெறுவதற்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனா அந்த முயற்சி வந்து கொஞ்சம் தடையா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால சிவ வழிபாடை சிறப்பாக பண்ணுங்க. சிவ வழிபாடு வில்வ இலையை வைத்து வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு திருமண வாய்ப்புகளை இப்பொழுதைக்கு இந்த ஒன்றரை மாச காலம் திருமண பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்ப வந்து எதை எடுத்தாலும் உங்க தலையில வந்து ஒரு அழுத்தத்தை கொடுப்பதோடு இருப்பதனால் நிறைய ஒரு பொறுப்புகள் உங்களை சார்ந்தே இருப்பதினால் உங்களுக்கு நிறைய அழுத்தம், தலையில அழுத்தம் உருவாகுது. தலைவலி அண்ட் மார்பக வலிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது முக்கியமானது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை ரொம்ப கவனமா பண்ணுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடில் நடைபயணம் மேற்கொள்ள எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்துக்கு நடைபயணம் மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க ஒவ்வொரு முடிவு எடுக்கும் போது நண்பர்களுடைய நண்பர்களுடைய உதவியுடன் முடிவு எடுத்தீங்கன்னா நிறைய பலன்கள் வெற்றி கிடைக்கும். பொதுவாக இந்த காலத்தில் நீங்க ஏதாச்சும் ஒண்ணு சிந்தனைகளோ ஒரு செயலோ செயல்படுத்தும் போது இறைவனுடைய கோயிலுக்கு போய் இறைவன் முன்னால மலர் கட்டி போட்டு எல்லா முடிவும் எடுப்பது சிறப்பாக இருக்கும் இந்த ஒன்றரை மாச காலத்தில். ஏன்னா நீங்க சுய முடிவு எடுப்பதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய ஸ்ட்ரெஸ், நிறைய வந்து மண்டைய குழப்புற மாதிரி நிறைய விஷயங்கள் நடப்பதனால் நீங்க வந்து இறைவன்கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கையை வைத்து எடுப்பது சிறப்பாக இருக்கும். அதனால இந்த மாதத்தில் நீங்க ஒவ்வொரு செயலும் செய்யும் போது இவ்வளவு வழிபாடுகள், இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணிட்டு இந்த செயல்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு நிறைய தலையில் அழுத்தத்தை எடுக்காமல் நிறைய தூக்கத்தை மேற்கொண்டு அதை இல்லாட்டா தியானம், அமைதி இந்த நிலையை எடுத்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீங்க. வருமான விஷயம் கொஞ்சம் போராட்டத்தனமாக தான் இருக்கும். அதை பற்றிய சிந்தனை, குடும்பத்தை பற்றிய சிந்தனை, கணவன் மனைவிகளுடைய சிந்தனைகள் அதிகமை அதிகரிக்கும். அதனால ஒரு ப்ராப்ளம் ரெண்டு ப்ராப்ளம் இல்ல, நாலஞ்சு ப்ராப்ளத்தை தலையில தூக்கிட்டு அலையிற மாதிரி இருப்பதினால் மிக கவனமாக இருங்கள். குரு பெயர்ச்சி ஆனா புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தில் கவனமாக இருங்க, அவ்வளவுதான். தொழில்னா நீங்க உங்க வியாபாரத்தில் கவனமாக இருங்கள். மத்தவங்ககிட்ட வேலை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். மத்தவங்க கிட்ட நீங்க வேலைக்கு போறவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனா தான் சுய தொழில் பண்றவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள் செய்து வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற்று வளமுடன் வாழ மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.